Vaaranamaayiram. Vaaranamaayiram சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் இன்றெதிர் பூரண போர்க்கோடும் வைத்த புறமெங்கும் தோரணம் நாடகனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மனம் என்று நாளிட்டு பாளை கமுக பரிசுடை பந்தர்கள் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை போகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை மகட் பேசி மந்திரித்து மந்திர கோடியோடு தீமன மாலை அந்தரி சுட்டகனா கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்தன நீ நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூ பூனை கண்ணி புனிதனோடெந்தன்னை காப்பு நான் கட்டகனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடி நிலை தொட்டெங்கும் மதுர புகுதகனா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றோத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்ல நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நான் படுத்து பரிதி வைத்து காய்சின மகளிற்றன் நானின் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றவன் நம்மையுடையவன் நாராயண நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மீதி ககனா கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்தம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சோதன் கைமேலன் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலஞ்செய்து மனநீர் அங்கு அவனோடு உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சன மாட்டகனா கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வெள்ளி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வாரே. ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வாரே. மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கு மங்களம் மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.